முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் திருவான்மியூர் ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் குசமாகி ஆறுமலை என தொடங்கும் இந்த திருப்புகழிலே அடிகளார் உமது திருவடியை தந்து அடியேனை காத்தருள வேணுமையா என்று வேண்டுகிறார். உண்மை பொருளான நாராயணமூர்த்தியின் மருகரே, உள்ளத்தில் மிகுந்த ஆனந்த களிப்பை உண்டாக்கும் ஞானமே வடிவமான மேலான முருகப் பெருமானே, பெறுதற்கரிய செல்வமாகிய உண்மை அறிவாகிய ஞான போதத்தை சிவபெருமானுடைய இரு செவிகளிலும் உபதேசித்து அருளிய வல்லமை உள்ள குருநாதரே, அசுரர்களின் குலத்துக்கு காலனாக விளங்குபவரே, நான்கு திசைகளில் முகம் கொண்ட நான்முகன் சுதர்சனம் என்னும் சக்கரத்தை தரித்துள்ள திருமால் இந்திரன் முதலானவர்கள் பணிந்து வணங்குகின்ற சிவபெருமான் ஆலகால விடத்தை உண்ட அமுதை போன்ற ஈசரின் விளக்கம் பொருந்திய குழந்தையே, வானத்தை அளவும்படியான அழகிய மாளிகைகள் மாடங்கள் உயர்ந்திருக்கும் திருவான்மியூர் என்னும் திருத்தலத்தை விரும்பி எழுந்தருளி உள்ள பெருமைமிக்க தெய்வமே என்றெல்லாம் போற்றி புகழ்ந்து, காமம் என்று சொல்லக்கூடிய மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இதிலே மனதை திரிய விடாமல், மனதை அதிலே செலவு செய்யாமல் இந்த மாயையிலே சிக்குண்டு இங்கும் அங்கும் உலவித் திரிந்து தீய வழிகளையே விரும்பி சேர்ந்து பெருமைக்குரிய இந்த பூமியிலே பிறப்பெடுத்து இறந்து மடியாமல் ஒளிபுரிந்திய தேவரீரின் திருவடி தாமரையை தந்து அருள வேணுமையா என்று வணங்குகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். இந்த காம ஆசையிலே மயங்கி உள்ளத்தில் அழகு இல்லாதவர்களாகிய அவர்கள் அழகில் மயங்கி, காமத்தின் உள்ளத்தில் அழகு இல்லாதவர்கள் அவர்கள் அழகிலே மயங்கி மனம் தடுமாறி அழியாமல் ஆண்டு கொள்ள வேணுமையா என்று வேண்டுகிறார்.
எல்லா வல்ல இறைவனை தினம் தினம் அவன் திருப்புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரம். குசமாகி மாறுமலை மறைமானுன் நூலின் இடை குடிலான ஆல்வயிறு குழையூடே குறிபோகும் மீனவிழி மதிமாமுகாறு மலர் குழல்காரதான குணம் இளிமாதர் புசாசையால் மனது உனை நாடிடாதபடி புலையேன் உலாவி மிகு புணர்வாயி புகழான பூமி மீசை மடிவாயிராத வகை பொலிவான பாதமலர் அருள்வாயே. நிசநாரணாதி திரு மருகா உலாசமிகு நிகழ்போதமான பரம் முருகோனே நிதி ஞான போதமரன் இருகாதிலே உதவு நிபுணா நிசாசரர்கள் குலகாலம் திசை மாமுகாழி மகவான் முனோர்கள் பணி சிவநாதராலயம் மயில் அமுதீசர் திகழ்பாலமாக முற மணிமாலி மாடம் உயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. திசை மாமுகாழியரி மகவான் முனோர்கள் பணி சிவநாதராலமயில் அமுதேச திகழ்பாலமாக முற மணிமாலி மாடமுயர் திருவான்மியூர் மருவு பெருமாளே. புகழான பூமி மிசை மடிவாய் இராதவக பொலிவான பாதமலர் அருள்வாயே.
திருவான்மியூர் மருவு பெருமாளே பொலிவான பாதமலர் அருள்வாயே. பொலிவான பாதமலர் அருள்வாயே. வெற்றிவேல் திருவான்மியூர் மருவு பெருமாளுக்கரகரோகரம்.